Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளுடைய தலைப்பு, தேவனுடைய பிள்ளைகள் வெறுமையானவர்கள் அல்ல. அருமையானவர்களே, தேவனுடைய பிள்ளைகள், தேவ சமூகத்துக்கு போகிறவர்கள், தேவ ஆலயத்திற்கு போகிறவர்கள் வெறுமையானவர்கள் இல்லை என்கிற ஒரு மன நிறைவு நமக்கு முதலாவது இருக்க வேண்டும். தேவ சமூகத்துக்கு போகின்ற பொழுது நாம் குறைவுகளோடு ஒரு எண்ணத்தோடு போகிறோம். நம்முடைய குறைவுகளை நிறைவாக்கி கொள்ளும்படி போகிறோம். ஆனால் வேதாகமம் சொல்லுகிறது, நாம் தேவ சமூகத்துக்கு போகிறவர்கள், தேவ ஆலயத்திற்கு போகிறவர்கள் தங்களுக்குள் தேவனுடைய மகிமையை, வல்லமையை, ஐஸ்வர்யத்தின் நிறைவை சுமந்தவர்களாக இருக்கிறார்கள். அப்போஸ்தலருக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரத்தில் 6ஆம் வசனம். இந்த 3ஆம் அதிகாரத்தின் அந்த பகுதிகளை பார்க்கிற பொழுது தேவனுடைய பிள்ளைகளுக்கான அதிகாரத்தையும் ஆசீர்வாதத்தையும் அங்கே நம்ம பார்க்க முடியுது. ஆண்டவருடைய சீஷர்கள் தேவாலயத்துக்கு புறப்பட்டு போகிறார்கள். அங்கு போகின்ற பொழுது வழியிலே ஒரு பிச்சைக்காரன் இருந்து இவரிடத்தில் ஏதாவது கிடைக்குமா என்று ஒரு சப்பானி பிச்சைக்காரன் இவரை பார்க்கிறார். அருமையானவர்களே, அங்கு வேதம் சொல்லுகிறது, அவர்கள் கையேந்தி நிற்கிறதை இவர்கள் பார்த்து இவர்களை பார்த்து சொல்லுகிறார்கள், எங்களிடத்தில் பொன்னும் வெள்ளியும் எங்களிடத்தில் இல்லை, ஆனால் எங்களிடத்தில் உள்ளதை உங்களுக்கு நான் தருகிறேன் என்று சொல்லி இயேசுவின் நாமத்தில் எழுந்து நட என்று சொல்லுகிறார்கள். பார்க்கிறோம், அவர் எழுந்து நடந்து துள்ளி குதிக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. அருமையானவர்களே, இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் தேவனுடைய ஆலயத்திற்கு போகிறதில் மும்முரமான நபர்களாக இருக்கிறீர்கள். ஆலயத்தோடு கூட நீங்கள் ஆசீர்வாதத்தை பெறுகிற நபராக இருக்கிறீர்கள். ஆனால் வெறுமையை நீங்கள் நினைக்கிற நபராக இருக்கிறீர்களா? நம்முடைய வாழ்க்கையில ஒரு வெறுமை இருக்கிறதே, ஒரு நிறைவு இருக்கிறது இல்லையே, என்னிடத்தில் என்ன இருக்கிறது நான் மற்றவர்களுக்கு கொடுப்பதற்கு என்றெல்லாம் யோசிக்கிற ஒரு நபராக இருக்கிறீர்களா? இயேசுவின் நாமத்தினால உங்களுக்கு நான் இந்த வார்த்தையை சொல்லுகிறேன், நீங்கள் நிறைவுள்ளவர்களாக இருக்கிறீர்கள். உங்களிடத்துல தேவனுடைய மகிமை இருக்கிறது. உங்களுக்குள் தேவனுடைய அற்புதத்தின் அடையாளம் இருக்கிறது. உங்கள் வார்த்தையில் கனம் இருக்கிறது. சீசர்கள் பார்த்து சொல்லுகிற பொழுது எப்படி எழுந்து நடக்கும்படியான ஒரு வல்லமை உண்டானதோ அதே போல தெய்வீகத்தின் வல்லமை உங்கள் உறவுகளில், உங்கள் குடும்பங்களில், உங்களுடைய நட்பு வட்டாரங்களில் பலவீனப்பட்டிருக்கிறவர்களை, சுகவீனப்பட்டிருக்கிறவர்களை விடுதலையாக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதை நீங்கள் நம்புங்கள். முதலாவது உங்களை நீங்கள் பலப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களை நீங்கள் சத்துவமுள்ளவர்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். அநேகரை பார்க்கிற போது தாங்க மட்டும்தான் என்னமோ பலவீனமானவங்க மாதிரி, ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும். ஆண்கள் அடிக்கடி சொல்லுகிற விஷயம், நான் ஓடி உழைக்கிறேன், நான் பிரயாசப்படுறேன், ஆமா அப்படியாக இப்படியாக. பெண்கள் சொல்றாங்க, நான் வீட்டு வேலை அது இதெல்லாம் செய்யறேன், இதெல்லாம் செய்யறேன். எல்லாருக்கும் பலவீனங்கள் என்பது உண்டு. எல்லாருடைய சரீரத்திலும் பலவீனங்களும் சோர்வுகள் வந்து போவது என்பது உண்டு. ஆனால் உங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்து உங்களுக்குள் இருக்கிறார் என்று நீங்கள் நம்புகிற பொழுது நீங்கள் குறைவுள்ளவர்கள் அல்ல, நீங்கள் ஒரு நிறைவானவர்கள். அந்த நிறைவை நீங்கள் நம்புகிற பொழுது, அந்த நிறைவை நீங்கள் நினைக்கிற பொழுது அது ஆசீர்வாதத்தையும் பலத்தையும் தரும். அநேக தேவனுடைய சமூகத்துக்கு சென்று விட்டு சோர்வடைந்து போகிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் அருமையானவர்களே, நீங்கள் பலம் உள்ளவர்கள், நீங்கள் அதிகாரத்தை உடையவர்கள், நீங்கள் அநேகரை பலப்படுத்தக்கூடியவர்கள் என்கிற நம்பிக்கையில் தேவ சமூகத்துக்கு போகிறவர்களாக இருங்கள். தேவனுடைய சமூகத்தை வாஞ்சிக்கிறவர்களாக இருங்கள். போகிற பொழுதே ஒரு மனநிறைவோடு போங்கள். நான் தேவனுடைய பிரசன்னத்தை சுமந்து போகிறேன், அநேகருக்கு இதை கொடுக்கக்கூடிய நபராக இருக்கிறேன் என்று நம்புங்கள். நீங்களும் உங்களை சார்ந்தவர்களும் விடுதலையோடு சுகத்தோடு பலத்தோடு வாழ்கிற வாய்ப்பை கர்த்தர் உங்கள் மூலம் தந்தருள்வார். நாம் மீண்டும் அடுத்த பதிலை சந்திப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you. God bless you.